உங்கள் எல்லாரையும் Rita recipes சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி Rita recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஈஸியான lunch box day four. So இன்றைக்கி டே ஃபோரில் நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சென்னா பிரியாணியும் கூட வந்துட்டு புதினா தொகையிலும் செய்ய போகிறேன். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நூ நல்லா சூடானோடனே ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு அஞ்சு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்லைஸ் ஸ்லைஸாக. அதை பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகினோடனே நம்ம வந்துட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு அரிசிக்கு ஊற வச்சிடலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் ஒரு மூணு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ இதை நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சுருங்க. இப்போ அரிசி நல்லா ஊறட்டும், ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஊற வச்சுருங்க. இப்போ வந்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஒரு நாலு தக்காளி வந்துட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா தக்காளி ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாமே ஒன்று போல் நல்லா வதங்கணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தட்டு போட்டு மூடி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. தக்காளி நல்லா கூழாயிடும். நான் வந்துட்டு மூக்கடலையை, வெள்ளை மூக்கடலையை எடுத்து ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்து அதை நைட்டே ஊற வச்சுருக்கேன். ஸோ எட்டு மணி நேரம் வந்துட்டு கம்பல்சரி மூக்கடலை ஊறணும். ஸோ இப்போ வந்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்துட்டு ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேருந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்ட பிறகு நம்ம வந்து மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக புதினா, ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க. புதினா ஸ்மெல் வர ஆரம்பிக்கும் வதக்க வதக்க. அப்போ தான் வந்துட்டு சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ புதினாவும் கொத்தமல்லியும் கூட சேர்ந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா ஒன்று போல் வதங்கின உடனே எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்தது பாருங்கள். இந்த மாதிரி டைமில் ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா சென்னா ம சென்னா அதை சேர்த்துக்கலாம். தண்ணியை நல்லா இருத்துட்டு அதுக்கப்புறம் சென்னாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு அரிசியும் போட்டுட்ட பிறகு தான் நம்ம வந்துட்டு குக்கர் மூட போகிறோம். ஸோ அதுக்குள்ளே எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே மசாலா, வெங்காயம், தக்காளி, முக்கடலை எல்லாமே ஒன்று போல் நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு தயிர் வந்து ஒரு அரை கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இப்போ வந்துட்டு அரிசி நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா, அதை தண்ணி இருத்துட்டு நம்ம வந்து அரிசியை அதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெங்காயம் வதங்கும் போதே அரிசியை ஊற வச்சுருங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இந்த மசாலாலாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரிசி தண்ணி இருத்துட்டு ஆட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு மசாலாலாம் வே வ ஒன்று போல் வதங்கிட்ட பிறகு அரிசி சேர்த்துட்டு அதையும் வந்துட்டு அரிசி உடஞ்சிராமல் நல்லா பக்குவமாக கலரி விட்டுருங்க. கலரி விட்டுட்டு இப்போ வந்து நான் மூணு கிளாஸ் அரிசி எடுத்தேன் இல்லைங்களா, அது கூட ஆறு கிளாஸ் தண்ணி எடுத்தேன். அதாவது one is to two ratio கணக்குப்படி நான் அரிசியில் தண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு ஊற்றிட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் வந்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் போதுமானது இருந்தால் அப்படியே விட்டுருங்க, இல்லைன்னா கொஞ்சம் கூடுதலாக காரம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரை மூடி விசில் வந்துட்டு ஒரு அஞ்சு விசில், ஃபஸ்ட்டு விசில் வந்து ஹை விசில்லையும் மீதி அஞ்சு விசில் வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சுருங்க. வச்சுட்டு லாஸ்ட்டாக குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். சாப்பாடும் சரி, சென்னா அந்த மூக்கடலையும் சரி சூப்பராக வெந்திருக்கும். தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி சூப்பரான சென்னா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இது கூட வந்துட்டு சூப்பரான காம்பினேஷனாக நம்ம வந்துட்டு இன்றைக்கி புதினா தொகையில் தான் செய்ய போகிறோம். தயிர் பச்சடி நம்ம எப்போவுமே செய்யறது, எப்போவுமே குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புறது தான். ஆனால் புதினா தொகையல்ன்றது ரொம்ப ரொம்ப ச ஹெல்த்து உடம்புக்கு. அதனால் வந்துட்டு இன்றைக்கி புதினா தொகையல் செய்யலாம். ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு புதினாவை நல்லா கழுவி அதையும் ஒரு கைப்பிடி அளவுலேருந்து ரெண்டு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. புதினா எவ்வளோ சேர்த்தாலும் நம்மளுக்கு இது இல்லை, நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ நான் இன்றைக்கி ரெண்டு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துருக்கேன். கூடவே ஒரே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. புதினா வந்து அந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு நல்லா வந்து சுருண்டு வரும், அந்த வதக்கும் நல்லா வதக்கணும். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்று போல் வதக்கிட்ட பிறகு ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து அதையும் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை மிளகா வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்பபடி நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் காரம் நல்லா சாப்பிடுவாங்க, அதனால் நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு துண்டு தேங்காவை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்காக பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ புதினா சட்னி வந்து பக்காவாக ரெடி ஆகிடும். இது கூடவே வந்துட்டு அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து அதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ புதினா தொகையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வேறு பவுலில் சேர்த்துக்கலாம். நார்மலாக பிரியாணியில் புதினா இருந்தால் குழந்தைங்க எடுத்து போட்டுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி தொகையலாக செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. ஸோ இப்போ வந்துட்டு புதினா தொகையல் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக தாளிச்சிக்கலாம். ஒரு க கடாய் வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு அதில் சேர்த்துக்கோங்க புதினா தொகையில். அவ்வளோதான், சூப்பரான புதினா தொகையல் ரெடி ஆயிடுச்சு சென்னா பிரியாணியோட. இதை வந்துட்டு செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ சூப்பராக சென்னா பிரியாணியும் கூடவே வந்துட்டு புதினா தொகையலும் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த டிஷ்ஷஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய, மார்னிங் எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாமல் அம்மாக்கள் செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டிஷ்ஷஸ் தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டிஷ்ஷஸ் இந்த மாதிரி வேணும்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக நான் செஞ்சு காட்டுறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். Rita recipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.